ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். எல்லோரும் தூங்கிட்டு இருப்பீங்களாட்டிருக்கு. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் குட் நைட் வருது. எனிவேஸ், வெல் ஸ்பெண்ட் சண்டே அப்படின்ட்டு நம்மளுடைய சுவாமியோட ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். அவரோட ஃப்ரெண்ட் அரவிந்த் அண்டு மூர்த்தி அவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு டைமை. கண்டிப்பாக வந்து செலிப்ரிட்டிஸ்க்கு வந்து ஒரு ஹெக்டிக்கான ஷூட்டில், அதுவும் அழுகிற மாதிரிலாம் சீன்ஸ் இருக்கிற தருணத்தில் இந்த மாதிரி ஒரு பிரேக் அவங்களுக்கு சூப்பரான விஷயம்தான். இன்றைக்கி காவேரி லைவ்ல சொல்லியிருந்தாங்க, <clears throat> Vijayக்கும் ஷூட் இல்லை, வெண்ணிலாவுக்கும் ஷூட் இல்லை அப்படின்ட்டு. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து காவேரியோட சைடில் இருந்து அப்டேட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஓகே, அதை நான் ஸ்பெஷலாக பேசலான்ட்டு இருந்தேன். பட் அவங்க சொன்னதையும் இவரும் இங்கே இன்றைக்கி அவுட் சைட் போயிருக்க அப்டேட்ஸும் வரும்போது சிமிலராக இருக்குது. நிறைய பேர் பொங்கலில் விஜய் அண்ட் காவேரி இவங்க ஷோலாம் எதுவும் வரலையா அப்படிங்கும்போது காவேரி லைவ்லேயே அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஒரு கமெண்ட் இது மாதிரி பார்த்தேன். அதுக்கு உங்களுக்கு பதில் என்னென்னா, கண்டிப்பாக ஹெக்டிக்காக மகாநதியில் ஷூட் போயிட்டுருக்கு, அதனால் அவங்களால எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவேரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நாளைக்கான ஷூட்டில் நம்மளுடைய சுவாமி இருக்காங்க. மார்னிங்கே அவரோட சைடில் அப்டேட் எதிர்பார்க்கிறோம். ஹோப் லைவ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது பொங்கலுக்காக. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ. Happy night.